வணக்கம். ஸோ நம்ம மார்க்கெட் இன்றைக்கி ஒரு பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. பெரிய ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. ஸோ இன்றைக்கி அது இல்லாமல் நிறைய பங்குகள் வந்து பாசிட்டிவ் ட்ரெண்டில் முடிஞ்சிருக்கு. அதில் வந்து ரட்டன் இந்தியா பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 20%, ரட்டன் இந்தியா என்டர்பிரைசஸ் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 18%. ரிலையன்ஸ் பவர் ரொம்ப நாளைக்கு பிறகு திரும்ப ஒரு ஏற்றம் இன்றைக்கி 10% ஏறி இருக்குது. அதுமாதிரி காஃபி டே என்டர்பிரைசஸ் அது ஒரு 9% ஏறி இருந்து, பிரிசம் ஜான்சன், அப்புறம் வந்து ஜிந்தால்சா, அலாக் இண்டஸ்ட்ரீஸ், டாடா இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா திரும்ப ஒரு இன்றைக்கி ஒரு ஏற்றம் கொடுத்துருக்கு, 6% ஏற்றம் கொடுத்துருக்கு. ஸோ அது வந்து டாடா ஐபிஓக்காக ஒரு ஏற்றம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது நாளைக்கு நாளை பார்த்தா தெரியும். அதே மாதிரி லாய்ட்ஸ் இன்ஜினியரிங் அது ஒரு 6% ஏற்றம், ஐடிடி சிமெண்டேஷன் அது ஒரு 6% ஏற்றம், அதானி பவர் ஒரு 5% ஏற்றம், உஜ்வான் ஸ்மால் ஃபினான்ஸ், டேட்டா பேட்டர்ன்ஸ், அப்புறம் வந்து ஆல் கார்கோ லாஜிஸ்டிக்ஸ், மிஸ்ரா தத்து நிகாம், அப்புறம் வந்து Gulf oil lubricants, VIP industry, இதெல்லாம் பார்த்தா 5லேருந்து 7% ஏறிய பங்குகள். Network 18, PF utilities, advance enzyme technology, Fineotex chemical, engineers India, Concord Biotech, Electrosteel casting, Thirumalai chemicals, Orient green power, Oracle finance, Borosil renewables, AWL agri business, Shriram properties, Anupam Rasayan, Grasim industries, Jammu Kashmir bank, Gillette, அப்புறம் வந்து எல்என்டி டெக்னாலஜி, ஆப்பிள், அப்புறம் வந்து first source solutions, Astra microwave, அப்புறம் Valor estate, Genus power infrastructure, Blue Star, Indigo paints, protein e governance technology, Bajaj Hindustan sugar, அப்புறம் பார்த்தா Strides pharma, Torrent power, Adani total gas, Shilpa Medicare, MTNL, Ramco cements, doctor Lal path labs, அப்புறம் வந்து கஜாரியா மிக்ஸ், இதெல்லாம் பார்த்தோம்னா 3லேருந்து 5% ஏறிய பங்குகள். அதே மாதிரி GE power India, Moldtek technology, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15% ஏற்றம். ஜிஇ பவர் இந்தியா ஒரு 19% ஏற்றம். அதே மாதிரி ஓரியண்டல் கார்பன் அது கூட ஒரு 20%, அந்த பங்கு ஒரு 20% ஏற்றம் இருந்தது. எனர்ஜி டெவலப்பர்ஸ் அது 11% ஏற்றம் இருந்தது. ரிஜென்சி செரமிக்ஸ் 10% ஏற்றம், ஓரியன்ட் பைப்ஸ் ஒரு 10% ஏற்றம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நைப் அப்படின்ற ஒரு டிஃபென்ஸ் கம்பெனி அது ஒரு 8.5% ஏற்றம் கொடுத்துருந்தது. ரெஸ்பான்சிவ் இண்டஸ்ட்ரீஸ் அது ஒரு 6% ஏற்றம். பிஎன் கேட்கில் ஜுவல்லர்ஸ் அது ஒரு 5% 6% ஏற்றம் கொடுத்துருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து இன்றைக்கி கண்டினியூஸாக இன்றைக்கி பையிங்கில் தான் இருந்திருக்காங்க. 2301 crore வந்து பையிங், 2301 கோடி பையிங்கில் இருந்திருக்காங்க. டிஐஎஸ் அதே மாதிரி 1113 கோடி இன்றைக்கி பையிங். ஸோ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பெரிய எஃபெக்டிவ் இல்லை. ஆனால் சில பங்குகள் ஏறி இருக்குது, சில பங்குகள் இறங்கி இருக்குது. ப்ராடர் மார்க்கெட் ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருந்தது. ஆனால் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ஏற்றம் இல்லை. பங்குகள் வந்து சின்ன சின்ன ஏற்றங்களை சின்ன சின்ன சில பங்குகள் ஏற்றத்தில் முடிஞ்சிருக்கு. நாளைக்கும் தொடருமா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணுறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.